இது பார்த்திங்கன்னா வந்து ஆடு வந்து திடீர்னு கத்துது அப்படின்னா அதுக்கான ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கணும். ஆடு வளர்க்குறவங்களுக்கு அது எதுக்கு கத்துதுன்னு தெரியும். ஆனால் புதுசாக வளர்க்க போகிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆடு எதுக்கு கத்துது, ஓயாமல் கத்திக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். முத முதல்ல என் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ உங்கள் ஆடு திடீர்னு கத்துது அப்படின்னா அதுக்கான ரீசன் வந்து நிறையா இருக்கலாம். பசிக்காக கத்தலாம், குட்டியை வந்து பிரிஞ்சிருந்து கத்தலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயந்து கத்தலாம், இல்லை வலியால் கத்தலாம், இல்லாட்டினா அதுக்கு இனப்பெருக்க காலம் வந்திருக்கலாம், இல்லாட்டினா ம கூட்டமாக சேர்ந்து இந்த ஆடோட தனியாக போயிருந்தாலும் கத்தலாங்க. அதாவது இப்போ நம்மளை வந்து கூப்பிட்றதுக்கும், அதாவது வளர்க்குறவங்கள வந்து கூப்பிட்றதுக்கும் சில ஆடுகள் வந்து கத்த. இப்போ வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எப்படி கத்துனா உயர்ந்த சத்தத்தில், அதாவது ரொம்ப ஹையாக வந்து கத்துச்சுன்னா, ரொம்ப சத்தத்தோடு கத்துச்சுன்னா அதுக்கு வந்து பசிச்சிருச்சு, இல்லை தண்ணி தாக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவனுக்கு வந்து அது கத்துறதை வச்சு தானே நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம இப்போ ரொம்ப நாளாக வளர்த்தா நம்மளுக்கு வந்து இதுக்கு தான் கத்துது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் நம்ம இப்போ தான் வளர்க்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் நம்ம இதுக்கான சொல்யூஷனை நம்ம என்ன செய்யலாம்னா, தினமும் ஒரே நேரத்தில் சாப்பாடு வைக்க, அதுக்கு வந்து தீவனம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இப்போ நம்ம இன்றைக்கி எட்டு மணிக்கு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நாளைக்கு அந்த எட்டு மணிக்கு தான் பசிக்கும். மனுஷங்க நம்மளுக்கே வந்து டெய்லியும் அந்த ஒரே நேரத்தில் சாப்பிடும்போது அந்த ஒரே நேரத்தில் வந்து பசி எடுக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் அந்த வாயில்லா ஜீவனுக்கும் ஒரே நேரத்தில் பசி எடுக்கும்போது ரொம்ப சவுண்டோடு வந்து கத்தும். அடுத்து ஒரு அழுத மாதிரி வந்து கத்துங்க. அழுத மாதிரி நீங்கள் ஒரு குழந்த மாதிரி கத்துது ஆடு அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க. அது எதுக்காக கத்துன்னு உங்களுக்கு தெரியுமா? அது குட்டி வந்து எங்காவது போயிருந்தாலோ, இல்லை வந்து நம்ம அந்த குட்டியை வந்து அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, ஒரு சில பேர் அந்த மூணு மாதத்துலேயே குட்டியை வந்து பிரித்து விட்ருவாங்க. அப்போ அந்த காணாமல் போனால் இல்லை பிரித்து வச்சுட்டா வந்து அந்த தாயாடு பார்த்திங்கன்னா அந்த அழுத மாதிரி வந்து கத்துங்க. அந்த அதை வச்சே நம்ம வந்து இந்த மாதிரி வந்து குட்டியும் தாயும் வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பயந்த சத்தத்தோட கத்தும். நீங்கள் நிறைய பேர் அந்த பார்த்துருப்பீங்க. இந்த தீபாவளி சமயம் பார்த்திங்கன்னா இந்த வெடி வெடிக்கிறதுக்கு அந்த ஆடு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கற்று கத்துங்க. எல்லா ஆடும் பார்த்திங்கன்னா ஒ அந்த வெடி வெடிக்கிற சவுண்டை கேட்டுட்டு ஒரு பக்கமாக ஓடி ஒளிஞ்சுக்கும். அப்போ நீங்கள் அப்போயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஆடை வந்து பயந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து இப்போ மழை பெய்யும் போது இடி இடிக்கும் பார்த்தீங்களா, அப்பயுமே ஆடுகள் வந்து நான் ரொம்ப பயப்படுங்க. நம்மளே வந்து இடி இடித்தா மின்னல் அடித்தா வந்து பயப்படுவோம். ஆடுகள் வந்து வாயில்லா ஜீவன் வந்து எப்படி பயப்படாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாய் நாய் வரும்போது கண்டிப்பாக வந்து பயப்படும். அதே மாதிரி வெளியாளுங்க யாரும் வந்தாலுமே சில ஆடுகள் வந்து பயந்து சத்தம் கொடுக்கும்.
அதுக்கு வந்து நம்ம அதுக்கு பாதுகாப்பான இடமா இருந்துச்சுன்னா அது வந்து கத்தவே கத்தாது. சில ஆடுகள் வந்து வலியால் கத்தும். இப்போ வந்து வலியால் கத்துதுன்னா நம்ம என்ன வலி நம்மளுக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து காலில் வ வலியாக இருக்கலாம், இல்லை வயிறு வலியாக இருக்கலாம், இல்லை காய்ச்சலை கூட கத்தலாம். ஏன்னா நம்மளுக்கு காய்ச்சல் வந்தாலே வயிறு வலி வந்தாலே நம்மளே கத்துவோம் இல்லையா, வலிக்குது வலிக்குதுன்ட்டு. அதே மாதிரி தான் இதுக்கு வந்து சொல்யூஷன் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக அதுக்கு வந்து டானிக் மருந்து இந்த மாதிரி கொடுத்துடணும். இல்லைன்னா கால்நடை மருத்துவரை வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில ஆடுகள் வந்து அடிக்கடி கத்தும். ஒரு மாதிரி அமைதி இல்லாமல் கத்திக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி அது நச நசன்னு அந்த ஆடு வந்து கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஆடுக்கு வந்து இனப்பெருக்க காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. அது வந்து எது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாட்களுக்கு ஒரு முறை இப்படி வந்து அந்த அமைதி இல்லாமல் அடிக்கடி கத்தும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வந்து அதாவது அந்த கிடாரியோட நம்ம வந்து இனப்பெருக்கம் பண்ண விடணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு தான் வந்து அடிக்கடி கத்தும், ஒரு அமைதி இல்லாமல் அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இனப்பெருக்க காலம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில ஆடுகள் வந்து சோகமாக கத்துங்க. நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கவனிச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆடு வந்து கத்துறதே உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து கேட்கும். சோகமாக கத்தும். அது எதுக்கு கத்துது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம இப்போ ஆடை வந்து எல்லா ஆடையும் ஒன்றா மேய்ச்சிட்டு போவோம். ஒரு ஆடு மட்டும் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு தனியாக நின்றும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து சோகமாக வந்து தனி தனியாக வந்து கத்திக்கிட்டு கிடக்கும். அது வந்து சோகமாக கத்துறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வளர்த்தவங்க போனாங்கன்னு பார்த்தீங்களா, வ இப்போ நாங்கள் தான் வளர்க்குறோன்னா நாங்கள் போனோடனே எங்களை பார்த்தோன்னே அந்த ஆடு வந்து ஒரு கற்று கத்துங்க. அது வந்து எதுக்குன்னா நம்மளை வந்து அது கூப்பிடுதான், அதுக்கு தான் அந்த கத்துறது. அதான் அந்த எனக்கு உணவு வைங்க, நம்ம போனோடனே அது என்ன கேட்க போகுது நம்மக்கிட்ட, உணவு தான் தீவனம் தான் கேட்க போகுது. அப்போ அந்த கற்று வந்து தீவனம் கேட்க நம்ம வந்து கூப்பிடுறதுக்கு வந்து ஒரு கற்று கத்தும். என்னடா கத் கத்துறதுலேயே இத்தனை விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பேசும்போது நம்மளுக்கு வந்து புரியும். ஆனால் அவங்க அந்த வாயில்லா ஜீவன் வந்து பேசுகிறது வந்து அது கத்துறதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கத்துறதுலேயே இத்தனை இது இருக்குது, ஆனால் அது பார்த்துக்கிறதுல எவ்வளோ வழிகள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அதை பார்த்துக்கிறதுலையே நம்ம வந்து பிள்ளைகளை போல் நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் வந்து பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கன்னா ரெண்டு பிள்ளைகளை வந்து நம்ம தனித்தனியாக தான் பார்த்துப்போமே தவிர ஒன்றா பார்த்துக்க மாட்டோம். த இந்த பிள்ளைக்கு வந்து இது பிடிக்கும், இந்த பிள்ளைக்கு வந்து இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சு அவங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி தான் ஆடுகளும் வந்து மெலிஞ்சிருந்தால் இந்த ஆடுக்கு வந்து இதை கொடுத்து நம்ம தேற்றணும், இந்த ஆடுகளுக்கு வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம். ஏன்னா பெரிய ஆடுகளுக்கு நம்ம ஒன்று கொடுப்போம், குட்டி ஆடுகளுக்கு ஒன்று கொடுப்போம் தீவனங்கள். அதே மாதிரி தான் எல்லா ஆடுகளையும் வந்து தனித்தனியாக நம்ம வந்து கவனித்து நம்ம பார்த்துக்கணும்.
ஒரு ஒரு அண்ணன் வந்து ஊசி போடுற வீடியோ வேணும் அப்படி சொல்லிட்டு, நீங்கள் எப்படி ஊசி போடுறீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேனே, கண்டிப்பாக அடுத்த தடவை ஊசி போடும்போது நான் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வந்து எங்கள் ஆடுகளுக்கு வந்து நாங்கள் ஊசி போடலை, அதனால் வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஊசி போடும்போது கண்டிப்பாக வந்து நான் போடுறேன். வேணா மருந்து கொடுக்குற வீடியோ வந்து ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மருந்து கொடுக்குற வீடியோ. அந்த வீடியோ வேணால் வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் எப்படி எங்கள் ஆடுகளுக்கெல்லாம் மருந்து கொடுத்துருக்கோம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஆடு வந்து எப்படி கத்து, இதில் ஏதாவது இந்த மாதிரி கத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆடு வேணும்னாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஏன்னா கூடிய சீக்கிரம் தை பிறக்குது இல்லையா? நிறைய பேர் வந்து ஏற்கனவே ஆடு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு ஆடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. சரி, நாங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வா வாங்கி தான் தரோம். நாங்கள் வந்து வாங்குறதுக்கு யார்கிட்டையும் வந்து காசெல்லாம் நாங்கள் வாங்கலைங்க. எங்கள் வாங்குறதுக்கு அவங்க என்ன வந்து அந்த ஆடுகளை கொடுக்குறாங்க, அவங்க முன்னாடியே நாங்கள் வந்து காசு வாங்கி கொடுத்துருவோங்க. எங்களுக்கு வந்து இது கமிஷன் கிடையாது, ப்ரமோஷனும் கிடையாது. நாங்கள் சும்மா எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம், அவ்வளோதான். என் சப்ஸ்கிரைபருக்கு என்னால் வந்து, அதாவது நீங்கள் ஆடு வளர்க்க போகிறீங்க இல்லையா, நீங்கள் நல்ல ஆடாக வாங்கி வளர்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோமே தவிர ஒரு பண நோக்கத்துக்காக கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. ஓகேங்க, நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.